க்ளீனாக நமக்கு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்தாங்க. இந்த ஏரியாவுக்கு வந்து ஒரு 13 வேல் தேவைப்படும்னு சொன்னாங்க. ஏன்னா நம்ம ஊடு பயிராக போடுறதுனால எக்ஸ்ட்ராவாக வேல் போட்டிருக்கோம். அதனால் 13 வேல் போட்டு அவங்க செட்டப் பண்ணி பிளான் பண்ணி காமிச்சாங்க டீட்டெயில்டாக நமக்கு. அதுக்கப்புறம் நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணோம். சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போது ஒரு 1.5 வருஷமாக ஓடிட்டுருக்கு. அந்த டோட்டல் காஸ்ட் நமக்கு பயங்கர சேவிங்ஸ் லாங் டேர்மில். அதனால் இது ஒரு நல்ல இன்ஸ்டாலேஷன் நம்ம ஃபார்முக்கு. லாஸ்ட் 1.5 இயர்ஸாக நம்ம நகரா யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடிட்டுருக்கு. நமக்கு ஒரு போர் இருக்குது தோட்டத்தில், அதுதான் நம்ம இப்போ நயாகரா யூனிட்டில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இன்னொரு கிணறு இருக்குது, அது ஒன்றும் கனெக்ட் பண்ணல நம்ம. அதனால் இப்போ நம்ம முன்னாடி வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே ஒரு ஆளை வச்சு நமக்கு ஃபுல்லாக பாய்க்க வேண்டியதாக இருக்குது. சில நேரம் பாய்க்க முடியாமல் 2 நாள் வந்து பாய்க்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ நமக்கு வந்து ஒரு 6 ஹவர்ஸ்லேயே டோட்டல் தோட்டமும் ட்ரிப் இரிகேஷன் மூலியமாக நயாகரா வேல்ஸ் மூலியமாக கம்ப்ளீட்டாக இரிகேட் ஆகிடுது. எவ்ரி 4 டேஸ் ஒன்ஸ் நம்ம வந்து ரிமோட்டாக ஆப்ரேட் பண்ணிக்கிறோம். நம்ம ப்ரெஷர் டிரான்ஸ்மிட்டர் எல்லாம் போட்டிருக்கனால எவ்வளோ ப்ரெஷர் ஆப்ரேட் ஆகுது, என்ன ஏது, ஹை ப்ரெஷர் லோ ப்ரெஷர் எல்லாமே காமிக்குது. எந்த லீக்கேஜ்னாலும் நம்ம பார்த்துக்கலாம்.